அந்த தங்கச்சி இப்ப கடைசியில விவரம் தெரிஞ்சவட அது இப்ப நாளைக்கு எப்படி போய் இப்ப சந்திக்கிறேன்றக்காண்டி இப்பயே அதுக்குள்ள ஒத்திகை பாக்குது, அழுகுது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
சரி சரி. ம் ம்
என்னை கேட்டா கள்ள ஓட்டு போய் போட போய் இருந்திருக்காங்க நாம் தமிழர். நீ கள்ள ஓட்டு போய் இப்ப போட முடியுமா இப்ப போய்?
ம். நாம் தமிழ் கட்சிக்கு பிஜேபி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு உறுதிப்படுத்த முடியுமா? ஏன்னா ஒரு சிலர் சொல்றதை வச்சு நம்ம எல்லாம் முடிவு பண்ண முடியாது இல்லையா? அப்படி உறுதிப்படுத்த முடியுமா?
இல்ல தோழர், அங்கே நான் விசாரிச்ச வரையும் அங்கே போகும்போது எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி காரவங்க முழுக்க முழுக்க நாம் தமிழர் போட்டிருக்காங்க ஓட்டு.
இப்ப 1 லட்சம்
இதே நிலைமைன்னா எல்லா இடத்துலயும் காரு திருப்பி, ஏன்னா அன்னைக்கு அதிமுக நிக்கும் போதெல்லாம் இவன் மானம் கட்டுச்சு 8% சொல்றாங்க பாருங்க, அது தொடச்சு நக்கிக்கிட்டு போக போகுது. இவன் குடிச்சிட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையாய் ஒரு நாளைக்கு இவனே மருந்தை குடிச்சிட்டு சாகத்தையும் போறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு 10,000 ஓட்டு விழுந்துச்சு. நீங்க என்னைக்கு நீங்க பெரியாரை பத்தி பேச ஆரம்பிச்சீங்களோ உங்களுக்கு அதுவும் நக்கிக்கிட்டு போயிருமுடா. பார்த்து ஓட்டு கேட்டு இங்க எதுக்குடா வாரிய, பெரியார பேசிட்டு இங்க எதுக்கு வாரிய? நான் கட்சியில இல்ல, கட்சியில இல்லாதவங்களே சொல்றாங்க பெரியார் என்ன பண்ணாரு, நீங்க பெரியார பத்தி பேசுறீங்க, எதுல பாத்தீங்கன்னு கேட்டு அந்த பையில பம்மறியா ஒருத்தன் சொல்றியா, எங்க வீட்டுல 100 பெரியார் புத்தகம் இருக்குன்றியா.
ம் ம். ஆமா.
உன் கட்சிக்காரன் எங்க வீட்டுல 100 பெரியார பத்திரம் வேண்டா மயிரை பிடிங்க, 100 பெரியார் பத்திரம் வச்சிருக்கீங்களா, அது 4 புத்தகத்தை உங்க அண்ணாட்ட எடுத்து கொடுக்க வேண்டியதானடா.
ம் ம்
ஒரு சொல்றாள் வெங்காயம் நான் வெடிகுண்டுனார்ல மக்கள், அதனாலதான் சாணியை கரைச்சி ஊத்திருக்கேன்.
ம் ம் ம். ஆமா.
Seeman தலையில நான் நீ பெரியார பேசினீன்னா உன் தலையில சாணியை கரைச்சி தாண்டா ஊத்துவோம், காரி தாண்டா துப்புவோம், மானங்கட்ட பையில நீ இதே நிலைதான் இந்த 2026 இவன் பண்ண போறேன்.
ம். arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர், முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு Venghai prabhakaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
முதல்ல நீங்க இருந்த கட்சி, இப்பொழுது நீங்க இருக்கிற கட்சி, ரெண்டு கட்சியும் மோதி கிட்டத்தட்ட ஈரோட்டுல ஒரு பலபரட்சியை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் நிலவரப்படி பாத்தீங்கன்னாக்க திமுக 80,000, இது ஒரு 6,000 7,000 தாண்டி இருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், இது இவங்களோட இவர் போய் அங்கேயே பெரியார பேசிடக்கூடாது, இல்லைன்னா நேரம் ஒரு 10,000 பேர் தாண்டி இருப்பாப்புல அவரு. ஏன்னா ஒரு இன்னைக்கு அதிமுக போட்டியிடல, பிஜேபி போட்டியிடல, இவங்க ஃபுல்லாமே இவங்களோட ஓட்டு.
சரி.
இன்னைக்கு இப்ப நாம் தமிழர் 25,000 ஓட்டு கடைசியில ஒரு 25,000 கடைசியா முடியும் போது வாங்கினாலும் கூட இதுதான் மொத்த ஓட்டுமே. அன்னாடதான் எடப்பாடி 10 தேர்தல் தோல்வி பழனிசாமி எதுக்கு நிக்கல, தோப்பம்னு தெரியும். ஆனா அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா மறைமுகமா பிஜேபி என்ன வைக்குதுன்னா, இது திமுக போட்டியா நாம் தமிழரை கொண்டு வர நினைக்குது. ஏன்னா நீ பெரியார பேசு, நாங்க அதிமுக போட்டி விட மாட்டோம், நாங்களும் போட்டி விட மாட்டோம், நீ நில்லுன்ற போது இப்ப பாருங்க ஊடகங்கள்ல பார்த்தா இதே இது அதிமுக போட்டிட்டு இருந்துச்சுன்னா நாம் தமிழர் பேரே அதுல வந்திருக்காது. பொதுவா அது 3வது இடத்துல இருக்கும், அது சில இடத்துல மற்றவையும் போட்டு போயிடுவாங்க. இப்ப வேற யாருமே களத்துல இல்ல இல்ல. அப்ப நானும் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி இவர் போய் அங்கே போய் பெரியார பேசி பாருங்க Seemanுக்கு மேல ஓட்டு விழுந்திருக்குன்னு காமிக்கிறக்காண்டி இவங்கெல்லாம் நிக்க கூடாதுன்னு நினைச்சாங்க. நின்றாங்க. இன்னைக்கு என்ன நக்கிக்கிட்டு போயிருச்சுல. இப்ப இதெல்லாம் பிஜேபிக்கு பொறுப்பாளர் யாரு போட்டாங்க? திமுக போட்டு போய் நினைக்கிறீங்களா? அதிமுக பொறுப்பாளர் மக்களை விடுங்க, மக்கள் திமுக தான் போடுறேன். கட்சிக்காரங்க சொல்றீங்களா 1.5 கோடி தொண்டர்கள் வச்சிருக்க முடியல அதிமுக, பிஜேபியில எத்தனை லட்சம் உறுப்பினர் வச்சிருக்க முடியல, நாம் தமிழர் வச்சிருக்க முடியல, தேமுதிக இப்ப எல்லாருமே போட்டியிடல இல்ல இங்க. அவங்க பிள்ளை யாரும் திமுக போட்டுருக்க போறாங்களா? மக்கள் போட்டிருப்பாங்க. இப்ப போட்ட ஓட்டு ஃபுல்லா மக்கள் ஓட்டு. இது கட்சிக்கார ஓட்டுன்றது இன்னைக்கு நாம் தமிழர் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்கோ அதுதான் இங்க உள்ள கட்சிக்காரனே. ஏன்னா இன்னைக்கு அதிமுக கட்சிக்காரனே கட்சிக்கு போடுறன்ற சூழ்நிலை வரல, பிடிக்கல. ஏன்னா கட்சி பயப்படுது. அவங்க சொல்றாங்க எங்களுக்கு Seemanுக்கு வந்து எடப்பாடி பயப்படுறாருன்னு சொல்லி நாம் தமிழர் எழுதுறேன். இப்ப இந்த கேவலத்துக்கு கொண்டு போனது யாரு? எடப்பாடி. இவங்க உள்ள மறைமுகமா இதுக்கு உள்ள யார் காரணம்னா RSS தான் முழுக்க முழுக்க. இது நீ இப்ப தேர்தல் வரும்போது ஒருத்தரை பேசும்போது உனக்கு என்ன பெரியார பேசணும்னு என்ன இருக்கு? பெரியார் இன்னைக்கு என்ன தேர்தல் பரப்புரைக்கு வந்திருக்காரா? இன்னைக்கு நீ பகைச்சுக்கிட்டனால இன்னைக்கு திராவிட கழகம் ஃபுல்லா ஓட்டு அரசியல் இல்லைனாலும் கூட ஓட்டு அரசியல் இல்லாத கூட போய் ஓட்டு கேட்டாங்க. இவனுக்கு ஓட்டு போடாதேன்னாங்க. ஒரு NOTA கூட இப்ப 1000 ஓட்டு வாங்கியிருக்கு நினைக்கிறேன். நோட்டாக்கு கூட வாங்கியிருக்காங்க. ஓட்டு வாங்கியிருக்குன்னா என்ன அர்த்தம் அது? இவங்களுக்கு கொஞ்சம் தோழர் நீங்க என்னைக்கு வெல்லலாம் முடியாது. வெத்து ஓட்டு. ஒரு சொல்றாள் வெங்காயம் நான் வெடிகுண்டுனார்ல மக்கள், அதனாலதான் சாணியை கரைச்சி ஊத்திருக்கேன். Seeman தலையில நான் நீ பெரியார பேசினீன்னா உன் தலையில சாணியை கரைச்சி தாண்டா ஊத்துவோம், காரி தாண்டா துப்புவோம், மானங்கட்ட பையில நீ இதே நிலைதான் இந்த 2026ல இவன் பண்ண போறேன். 2026ல இதே அதிமுக போட்டு விடாம இருக்குமா? இந்த பாஜக போட்டு விடாம இருக்குமா? அவங்க போட்டாங்கன்னா உள்ளது நக்கிக்கிட்டு போயிடும்.
ஆமா, விஜய் நிப்பார் இல்லையா அப்ப?
இல்ல தோழர்,
இல்ல அப்ப விஜய் நிப்பார்ல 2026ல.
விஜய் தோழர் விஜய் 10,000 ஓட்டு வாங்கியிருக்காங்களா? 1000 ஓட்டு கூட அது நாம் தமிழுக்கு விழுந்த ஓட்டு இருக்காது தோழர். நாம் தமிழர் இல்ல போயிட்டாங்க, நாம் தமிழா ஓட்டு இல்ல. இவன் சின்னது நாம் தமிழர் நிக்கிறாரே தவிர இப்ப விழுகிற ஓட்டு வந்து அதிமுக, பிஜேபி, இவங்களோட எல்லாமே இன்னைக்கு பாமக யார் யாரும் இன்னைக்கு திமுக பாருங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் என்ன? திமுக எதிர்ப்பு அரசியல்.
ம். ம்.
இன்னைக்கு திமுக நிக்குது களத்துல. அப்ப எதிர்ப்பா இருக்கிற கட்சிக்காரங்க யாராவது திமுக போடுவாங்களா?
ம். ம்.
மொத்த பேருமே நீ நாம் தமிழர் போட்டிருக்கியான். நானே தெரியும், நானே நினைச்சேன் இவங்க எல்லாரும் சேர்ந்து போட்டதுன்னா சரி ஒரு 50,000 ஓட்டாவது வாங்குவாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு அதிமுகக்குன்னு ஒரு 30,000 ஓட்டு இருக்கும், நாம் தமிழருக்குன்னு ஒரு 5,000 ஓட்டு விழுகும், பிஜேபிக்குன்னு ஒரு 5,000 ஓட்டு, பாமகக்குன்னு ஒரு 10,000 ஓட்டு, இதெல்லாம் கிடைச்சா கூட குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 ஓட்டு வாங்குவாங்கன்னு நினைச்சேன்.
ம். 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 ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து, ஏன்னா இவங்களோட பெரிய கட்டுக்கு அதைத்தே நினைக்கிறேன்.
ஆனா இன்னும் 6000 கூட தாண்டலையே. ஆனா நீ சொன்ன கணக்கு 6000 கூட தாண்டலையே, அது 80,000 தாண்டிட்டாரு அவரு.
இவன் தோழர், இவங்க பெரியார் பேசிடக்கூடாது தோழர். அது போக இவன் அரசியல் இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு?
ம். ம்.
நீதிமன்றமே இவனை கண்டிச்சிருக்கு.
ம். ம்.
எந்த தலைவரையுமே வாயால கொடுத்தோட நீங்க நீதிமன்றத்துக்கு வந்துட்டு போங்க, வந்துட்டு போனாதான் உங்க வாய் ஒடுங்கும்னு இருக்கு.
ஆமா.
நீதிமன்றமே காரி துப்பி இருக்கு.
ம். ம். ம்.
எந்த நீதிபதி இப்படி சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஒரு அரசியல் கட்சிக்கார நீ வந்துட்டு போங்க அப்பதான் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம்? இவன் போய் பேசுறதெல்லாம் பேசிவிட்டு அங்கேயே என்ன சொல்றான், எனக்கு விளக்கு கொடுங்க, ஆச்சாரத்துல விளக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறேன்.
ம். ம். ம்.
இது வந்து இப்ப இன்னைக்கு இடைத்தேர்தல் நடக்குதுன்னா அந்த தங்கச்சி பாவம் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அது கூட 2 நாளைக்கு முன்னாடி அழுதுச்சு, எங்களுக்கு ஓட்டு போட்டு.
ம். ம். ம்.
அது அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க உள்ளாடி வேற இவங்க பாத்துட்டு இவங்க காசு வாங்கி செலவழிச்சிருக்க மாட்டாங்க தோழர்.
ம்.
இந்த தேர்தல் வருதுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 100 கோடியாக வசூல் பண்ணிடுவாங்க தோழர்.
ம். ம்.
பாருங்க, பெரிய அன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக எடுத்து நிக்கிறோம், நீங்க காசு அனுப்புங்க.
ஓ! ம்.
இவன் பாருங்க கையை கட்டிக்கிட்டு பம்மிக்கிட்டு காசு அனுப்ப ஆரம்பிச்சிருவான். அந்த 100 கோடி வசூல் பண்றாங்கன்னா ஒரு 5 கோடி நீங்க நினைக்கிறீங்கல்ல, ஒரு 5 லட்சத்தை கூட கட்சி அந்த காசை கொடுக்க மாட்டேன், செலவழிக்க மாட்டேன்.
ம்.
முழுக்க முழுக்க இந்த தம்பியில யாராவது வெளிநாட்டுல இருக்க உறவுகள், அந்த உள்ளூர்ல இருக்க உறவுகள் யாராவது அந்த துண்டறிக்கை அடிச்சு கொடுத்து போனாதே தவிர, இந்த தங்கச்சிக்குன்னு ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்துருப்பாங்கன்னு கேளுங்க.
ம். ம்.
நான் என்னைக்காவது இந்த தங்கச்சி இப்ப கட்சியில இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இதே தங்கச்சி இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அதுவும் நம்மள மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நான் அப்படிலாம் இருந்தேன், இப்படி எல்லாம் பண்ணாங்க, இது நடக்கும்.
ம். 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 ஓஹோ! ம். ம். ம்.
ஏன்னா இப்ப நாங்க பேசணும்ல, எங்களுக்கு முன்னாடி விலகிறாங்க நாங்க என்ன சொன்னோம், அண்ணன் எந்த முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கும் அண்ணன் 100 இப்ப கூட சில கருத்துக்கள்லாம் சில நாம மாவட்டத்துல விலகும் போது போடுறாங்க.
ம். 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 ம்.
அதுல எங்க அண்ணன் பாருங்க, இன்னைக்கு போய் வாலிப கட்சியில வேலுமுறை சொல்றாருல, வேலுமுறை நேற்று ஒரு கட்சி ஒரு கூட்டத்துல பேசியிருக்காப்புல, ஒரு கூட்டத்துல நான் என் மது பழக்கம் புகைப்பழக்கம் ஒழுக்கமானவன் பேசுறாருல, சீமான பேச சொல்லுங்க.
ம். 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 ஆமா. ம்.
ஏன்னா இவன் தரங்கிட்டவன், இவன் குடியார பையன், பொம்பளை பொறுக்கி, இவன் காசுதான் தோழ, காசுன்னா இவன் ஐயோ தோண்டி இருக்க பணத்தை கூட தோண்டி எடுத்துடுவான்.
ம். ம்.
பணம்னா பணம்னா பணம் வாயை திறக்கும்பாங்க.
ம்.
இங்க பணம்னா சீமான் வாயை திறப்பேன், பணம்னா சீமான் வாயை திறப்பேன்.
<chuckles> ம். ம்.
யாருக்கும் இன்னைக்கு சங்கி இலக்கிய வந்து நிக்கிறான் பாருங்க. இன்னைக்கு பேர் அறிஞர் ஆயிட்டாரு ஹெச் ராஜா.
ம்.
இவர் அறிஞர் ஆயிட்டாரு, இவர் ரங்கராஜ் பாண்டே.
ம், ம்.
இவரெல்லாம் என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு நிக்கிறேன், உங்களுக்கு சமமா நிக்கிறேன், என்னை ஆதரிங்க.
ம், ம்.
ஏன்னா விஜய் வந்துட்டா இதுவும் வச்சுக்கிட்டு போயிரும். இது விஜய் ரசிகர் கண்டிப்பா கூட போட்டுக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
இந்த 10,000 ஓட்டுல விஜய் ரசிகர் ஓட்டுல இருக்காது. ஏன்னா அவங்க அந்த நோட்டாக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த நோட்டாக்கு விழுகிற ஓட்டு விஜய் ரசிகர் ஓட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
இதில் நாம் விழுந்த நாம் தமிழர் ஓட்டு எல்லா பிஜேபி அதிமுக எல்லாம் சேர்ந்துதான்.
ம், ம்.
இவன் ஒரு காலத்துல தோழர்கள் வந்து பேசி கூட மக்கள் கடந்து போயிருப்பாங்க. இவன் எங்க போற இடத்துக்குள்ள செருப்படி நிறைய இடத்துக்குள்ள நான் பார்த்தேன், இணையதளங்கள்ல பார்த்தேன்.
ம், ம். ம்.
ஓட்டு கேட்டு இங்க எதுக்குடா வாரிய, பெரியார பேசிட்டு இங்க எதுக்கு வாரிய? நான் கட்சியில இல்ல, கட்சியில இல்லாதவங்களே சொல்றாங்க பெரியார் என்ன பண்ணாரு, நீங்க பெரியார பத்தி பேசுறீங்க, எதுல பாத்தீங்கன்னு கேட்டா அந்த பையில பம்பரையா ஒருத்தன் சொல்றியா, எங்க வீட்டுல 100 பெரியார் புத்தகம் இருக்குன்றியா.
ம், ம். ஆமா.
உன் கட்சிக்காரன் எங்க வீட்டுல 100 பெரியார பத்திரம் வேண்டா மயிரை பிடிங்க, 100 பெரியார் பத்திரம் வச்சிருக்கீங்களா, அது 4 புத்தகத்தை உன் அண்ணன்ட்ட எடுத்து கொடுக்க வேண்டியதானடா, உன் அண்ணன்ட்ட பார்க்க கொடுக்க வேண்டியதானே, மானங்கட்ட பேல அதை திருந்தலாம்ல.
ம், ம். ம், ம்.
அவங்க ஏன்னா களத்துல போறவங்களுக்கு வழி தெரியுது. Seeman தெரு தெருவா போய் ஓட்டு கேட்க மாட்டேன்.
ம்.
சாயந்தரம் நல்லா குளிர் விட்டுப்பட்ட அறையில இருந்துட்டு சாயந்தரம் ஒரு இடத்துல கூட்டத்துல போட்டுட்டு அந்த கூட்டத்துல வந்து கையை காலை தூக்கி இதெல்லாம் அதெல்லாம் வெங்காயமா நீ வெடி உண்டு சொல்லி பேசிட்டு போவேன்.
ம், ம்.
பயந்தோடி திருமுருகன் காந்தி வீட்டுக்கு போகும்போது ஆதாரத்தை கொடுக்கணும்னு பயந்து ஓடி போய் பாண்டிச்சேரி ஒண்ணு வந்தேன். பாண்டிச்சேரியில போய் குடிச்சிட்டு மட்டையாயிருக்கேன் அன்னைக்கு நைட்டு.
ம், ம்.
இவன் இப்ப முழுசா குடிக்கிறேன், குடிச்சு விட்டு வந்து மேடையில வந்து வாந்தி எடுக்கிறது.
ம்.
இப்ப அவங்க கட்சிக்காரையும் சொல்லிருக்காங்க, அண்ணா நீங்க பகல்ல குடிக்காதீனே, குடிச்சு ஏன்னா நீங்க பேசும்போது சில இது தெரியுது அப்படின்னு சொல்லி.
ம்.
அது எனக்கு அது கூட இருக்காலும் சொல்லுது, யாரும் சொல்ல விரும்பல.
ம்.
ஏன் பகல்லே இப்ப குடிக்க ஆரம்பிச்சுட்டான். முதல்ல கூட்டம் முடிச்சு நைட்ல தான் குடிப்பான், இப்ப பகல்லே குடிச்சு விட்டு இப்ப அவனே சொல்லியிருக்கான், தேவையில்லாம பெரியார தொட்டு விட்டுட்டோம், பின்னாடி நீ பேசாதீங்கன்னா தம்பி நான் பின் வாங்கினா அது அசிங்கமா போயிரும், அது பாத்துக்கலாம் பாத்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி.
ம், ம். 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 ம்.
ஏன்னா இன்னைக்கு ஈழத்தமிழர் எல்லாருமே, நான் ஊடால கூட உங்க இதுல கூட பார்த்தேன், ஒரு ஈழத்தமிழர் வந்து கூட பேசி பார்த்தேன், போராளி பின்னால் போராளி பேசுனதை பார்த்தேன், நேற்று என்ன போட்டிருந்திய, நான் அதை பதிவு பார்த்தேன்.
ஆமா, ஆமா. ம், ம். ஆமா.
எண்ணற்ற ஈழத்தமிழர் வந்து ஏன்ட்ட உங்க நம்பர் கேட்டிருக்காங்க, சில பேருக்கு உங்க நம்பர் கொடுத்துருக்கேன் நான் பேசணும்.
ம். சரி, சரி.
ஏன்னா இவனை பத்தி தெரியுது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் நாம் தமிழர் போக இன்னைக்கு ஈழத்துக்கு எந்தெந்த கட்சி, இன்னைக்கு திராவிட கழகமா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எல்லாருமே ஓரளவு ஈழத்துக்கு ஆதரவா இருந்தவங்களை ஃபுல்லாமே இவன் போய் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
அப்ப இந்த தேர்தலை வச்சுக்கிட்டு இவன் என்ன சொல்ல வரான்னா, இவன் என்ன நினைச்சதுன்னா, இன்னைக்கு யாரும் நிக்கல, இன்னைக்கு திமுகவுக்கு மாற்றம் நம்ம தான் நிக்கிறோம், இன்னைக்கு பிஜேபி எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு பிஜேபி அதிமுக எல்லாம் நிக்க மாட்டாங்க.
ம், ம்.
இது எப்ப சொல்றாங்கன்னா, தேர்தல் அறிவிச்ச டயத்திலே சொல்றாங்க அதிமுக இங்க நிக்காதுன்னு சொல்றேன். அந்த கட்சியில உள்ளவனே என்ன சொல்றேன், அதிமுக இங்க போட்டி போடாது, இது வந்து பிஜேபி போட்டி போடாது, நாங்க தான் நிற்போம், நீங்க பாருங்க உங்களுக்கு நாங்க போட்டி போட்டு பாத்துக்கிறோம்னு இடைத்தேர்தல் முடிஞ்சுட்டு பேசுவோம்னு நான் சொன்னேன்.
ம். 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 ம்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க 50,000 ஓட்டு வாங்கி பாருங்கடா. நான் இப்படித்தான் சொன்னேன். அதிமுக ஓட்டு 30,000, உங்க ஓட்டு 5,000 ஓட்டு கூட இருக்காதா, உங்களுக்கு 5,000 ஓட்டு கூட வாங்க மாட்டேங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு 10,000 ஓட்டு விழுந்துச்சு. நீங்க என்னைக்கு நீங்க பெரியாரை பத்தி பேச ஆரம்பிச்சீங்களோ உங்களுக்கு அதுவும் நக்கிக்கிட்டு போயிருமுடா அப்படின்னு.
ம். ம். ம்.
உங்க ஆளு வேணா உங்களோட Seeman செத்தாதாண்டா இன்னுமே அந்த கட்சிக்கு ஓட்டு விழுக்கும். கட்சி நல்ல கட்சி தான், நீங்க அண்ணே கட்சி நல்ல கட்சி தானே, நல்ல கொள்கை மேல உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கானே, கொள்கை இருக்கட்டும்டா, அதை கடைபிடிக்கணும்ல.
<chuckles>
அப்ப நீங்க எல்லாம் என்னைக்கு நாம் தமிழர் வர மாட்டேன்.
ம். ம். ம்.
நான் சொன்னேன் Seeman சாகட்டும்டா, Seeman செத்தேன்னா நான் அதை பத்தி யோசிப்போம்டான்னு. ஏன்னா பிரபாகரன் நேசிக்கிறதுனால அவன் கேட்கறாங்க நீங்க வாங்கன்ட்டு.
ஓகே.
அதை சொன்னேன், Seeman சாகட்டும், அப்ப பின்னாடி எதிர்காலத்துல பார்ப்போம்.
ஓகே.
எங்களுக்கு இன்னைக்கு தெரியாரு அண்ணா கலைஞர் எங்களுக்கு சரியா இருக்கு, இப்ப இந்த சித்தாந்தம் தாண்டா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிற்கும்.
சரி.
இதை நீ எக்காரணத்தை கொண்டு இன்னைக்கு பாருங்க, இந்த மாதிரி நடந்தது பாருங்க, சங்கியல் பாரத் மாதா கே ஜேன்னு இங்க வந்து கத்துறான்.
ம்.
ஏண்டா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு போட்ட இடத்துல, வீரவேல் வெற்றிவேல் கத்துன இடத்துல நீ பாரத் மாதா கி ஜேன்னு கத்த என்ன அர்த்தம்?
ஆமா, ஆமா.
அதுக்கு சீமா என்ன 3 நாள் என்ன என்ன குடிச்சிட்டு படுத்து கிடந்தானா?
ம்.
3 நாள் கழிச்சு வெளியே வந்து சொல்றான் எங்களுக்கு தமிழருக்கான மலை.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்பா கூட தமிழுக்கான மலையா?
ம். ம்.
அவனு கேட்டா எல்லாத்துக்கான மலைன்னு சொன்னா சங்கிகள் கோச்சுக்கிடுவாங்கல்ல.
ம். ம். சரி.
அப்ப இங்க யாரு இருக்கவங்க, தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம் தானே போறான். அப்ப நீ எழுதி போடு, தமிழ்நாடு தவிர யாரும் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு.
ஓகே.
இவன் முழுக்க முழுக்க பிரிச்சாளுன்ற சூழ்ச்சி. அதுக்குத்தான் இன்னைக்கு இந்த தேர்தல் நக்கிட்டு போயிருக்கு.
ஓகே.
மக்கள் காரை துப்பி இருக்கான், மக்கள் செருப்பை கழட்டி அடிச்சிருக்கான்.
ஓகே.
நீ திருந்தலைனா நீ இது தமிழ்நாட்டுல 2026ல இதே நிலைமைன்னா எல்லா இடத்துலயும் காரு துப்பி.
ம்.
ஏன்னா அன்னைக்கு அதிமுக நிக்கும் போதெல்லாம் இவன் மானம் கட்டுச்சு 8% சொல்றாங்க பாருங்க, அது தொடச்சு நக்கிக்கிட்டு போக போகுது. இவன் குடிச்சிட்டு உள்ள குடிச்சிட்டு மட்டையாய் ஒரு நாளைக்கு இவனே மருந்தை குடிச்சிட்டு சாகத்தையும் போறேன். ஏன்னா நல்ல ரோசம் இருக்கிறேன் பரவாயில்ல, இவன் ரோசத்தை மான சூடு சுரணம் எதுவுமே எதுவுமே இல்லாதவனா இருக்கேன்.
<chuckles> ஓகே. இல்ல புரியுது. நீங்க கொஞ்சம் மிகையா பேசுறீங்க. ஓகே. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ வந்து அந்த வாக்கு சாவடி எண்ணும் மையத்துல வந்து Seetha lakshmi அவர்கள் போய் பேசுறாங்க, அங்க உள்ள விட மாட்டாங்கன்னு தள்ளு முள்ளு ஆகுது. இது ஒரு பக்கம் பஞ்சாயத்தா இருக்குது. அப்ப நீங்க சொல்றீங்க, குறிப்பா நாம் தமிழர் கட்சி ஓட்டு கூட கிடையாது, இது முழுக்க முழுக்க பிஜேபி ஓட்டு தான் சொல்றீங்க. அப்படி சொல்ல முடியுமா?
பிஜேபி அதிமுக
அவர் சுருக்கி பாக்குறது சரியா? இல்ல அதிமுக கூட இப்ப நானும் ஸ்பாட் இல்ல நான் என்ன கேட்கறேன்னு கேளுங்க.
இல்ல அதான் உண்மை.
நான் ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம், கிட்டத்தட்ட 3 நாள் கள ஆய்வு பண்ணியிருந்தோம்.
ம்
அதுல சில பேர் நேரடியாவே எங்கிட்ட சொன்னாங்க, பிஜேபி நாங்க வந்து பிஜேபி நாம் தமிழர் ஓட்டுக்கு தான் போட போறோம்ன்ற தகவலை நேரடியாக சொன்னாங்க.
ம்
அதுக்கு நாங்களே சாட்சி. அதே போல திருமுருகன் காந்தி தோழரும் சாட்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதிமுக தரப்பு எப்படிங்கிறது தெரியல. ஆனா பிஜேபி ஓட்டு நாங்க நாம் தமிழர் கட்சி தான் போட போறோங்கிற தகவலை நேரடியாவே எங்கள்கிட்ட சொன்னாங்க.
ம்
ஆனா பதிவு செய்வான்னு கேட்கும்போது மறுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக அது உறுதியா இருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு பிஜேபி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு உறுதிப்படுத்த முடியுமா? ஏன்னா ஒரு சிலர் சொல்றதை வச்சு நம்ம எல்லாம் முடிவு பண்ண முடியாது இல்லையா? அப்படி உறுதிப்படுத்த முடியுமா?
இல்ல தோழர், அங்கே நான் விசாரிச்ச வரையும் அங்கே போகும்போது எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி காரவங்க முழுக்க முழுக்க நாம் தமிழர் போட்டிருக்காங்க ஓட்டு.
இப்ப 1 லட்சம்
நீங்க சொல்ற பிஜேபி என்ன ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிமுக பேர் சூரியன் போட்டு நினைக்கிறீங்களா? அதிமுக ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர் குடும்பம், கிளை செயலாளர், அவங்க எல்லாம் அதிமுக போட்டிருப்பாங்களா?
இல்ல, அவங்க நோட்டாக்கு போடுறதா சொன்னாங்க.
அவங்களே இவனுக்கு தான் போட்டிருக்காங்க.
ஓ ஓ ஓ அப்ப அப்படின்னா அதிமுக, அப்ப அதிமுக, பிஜேபி, பாமக ஓட்டெல்லாம் Seeman வாங்கியிருக்காரு எடுத்துக்கிறதா?
NOTA பெருசா வரலையே, NOTA 1000 தானே வாங்கியிருக்கு. எல்லா பேர்த்தையுமே இந்த ஓட்டுல தோழர்.
வாங்கியுமே இவ்வளவுதானா?
இவன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவன் 5000 ஓட்டு கூட வாங்க மாட்டேன் தோழர்.
ம்.
இவன் 5000 ஓட்டுடைய பெரியார பேசுறதுக்கு 5000 ஓட்டே அதிகம்.
ஓ.
அவன் 2000 ஓட்டு போக மாட்டேன்.
ம் ம் ம்.
நான் அதிகபட்சமாவே சொல்றேன். 5000 ஓட்டு சொல்றது நான் அதிகமாக தான் சொல்றேன்.
ஓ. ம்
ஏன்னா அதுல போகும்போது அதுல ஓட்டு அதுல இருந்து எவ்வளவு விளையிட்டான்ல. இன்னைக்கு போய் இந்த தங்கச்சியை போய் போய் வாக்குச்சாவடியில கத்துதுன்னா அது பெண்களா இருக்கிறதுனால ஒரு சிம்பத்தி இதாகட்டும் சொல்லி போய் இதை சும்மா பேச விடுறாங்க.
ம்
அது நேற்று பின்னாடி அழுதுகிட்டு பேசுது.
ம் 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 ம்
பட்டணத்துக்கு ஃபுல்லா நாம் தமிழர் ஓட்டு போட்டாங்க. அதை முழுசா என்னமோ நம்ப வச்சிருக்காங்க, நீ ஜெயிச்சிருவீன்ற மாதிரி.
ம் ம் ம்
இவன் சும்மா குடிச்சிட்டு பேசுறாங்க தங்கச்சி, பிஜேபி ஓட்டு நமக்குதே, அதிமுக ஓட்டு நமக்குதே, மதிமுக நமக்குதே, விஜயகாந்த் ஓட்டு நமக்குதே, நீ ஜெயிக்கிற 50,000 ஓட்டுல ஜெயிக்கிறேன்னு இருப்பாங்க.
ம் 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 ம்.
அந்த தங்கச்சி இப்ப கடைசியில விவரம் தெரிஞ்சவட அது இப்ப நாளைக்கு எப்படி போய் இப்ப சந்திக்கிறேன்றக்கான இப்பயே அதுக்குள்ள ஒத்திகை பாக்குது, அழுகுது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
சரி சரி. ம் ம்
என்னை கேட்டா கள்ள ஓட்டு போய் போட போய் இருந்திருக்காங்க நாம் தமிழர். நீ கள்ள ஓட்டு போய் இப்ப போட முடியுமா?
ம் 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 ம்
இப்ப போய் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி போனா நீங்க செய்யலாம், இப்பெல்லாம் செய்ய முடியாது. இப்ப போன மாட்டிக்கிட்டாங்க, மாட்டிட்டு சில பூத்துகளை அசிங்கப்பட்டு வெளியே வந்திருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் ஊடகங்கள்லயே பார்த்தேன் நான். ஏன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டாங்க தோழர்.
ம் ம் ம்
இவங்களுக்கு அதுல இருக்க முழு பைத்தியமா இருக்கான்.
ம் ம்
ஏன்னா அறிவு சார்ந்த ஆளுக்குள்ள விலகிட்டான். இப்ப Seeman ரசிகர்கள் தான் அதுல இருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவன் தான் அதுல இருக்கான்.
ம்.
நல்ல ஃபுல்லாமே விலகிட்டான் அந்த கட்சியில.
ஓ.
சில பேர் கட்சியில போய் வேற கட்சியில சேர்ந்தா, சில பேர் ஒதுங்கி அரசியலே வேணாம்ன்ற அளவுக்கு போயிடுச்சு இவன்ட்ட.
ம்
அதனால இவனுக்கு உள்ள ஓட்டு விழுகாது. என்னைய பொறுத்தவரை நீ வேணும், நீங்க 2027 இப்ப நீங்க ஓட்டு எழுதி வாங்குற குறிச்சு வச்சுக்கோங்க.
ம்
இதே ஓட்டு 2026 அதுல வாங்குறாங்க கேட்போம்.
ம்.
இன்னும் எவ்வளவு நாளுக்கு, ஒரு வருஷம் தானே இருக்கு.
ஓ.
இந்த இடைத்தேர்தல வாங்கின ஓட்டு 2026 வாங்கட்டும், பொது தேர்தல்ல அந்த 10,000 20,000 அப்ப வாங்கட்டும்.
ஆமா ஆமா. ம் ம்.
அதெல்லாம் இவனுக்கு முழுக்க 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 பேசியிருக்கான்ல. இவன் எங்கேயாவது பிஜேபி எதிர்த்து எங்கன்னா பேசுறானா? இப்ப பேசுறானா அவன்? அதிமுக எதிர்த்து எங்கேயாவது பேசுறானா? பாமக எதிர்த்து எங்கேயா பேசுறானா?
இறுதியா வெடிகுண்டா வெங்காயமான கேட்ட கேள்விக்கு இப்ப கள நிலவரத்தை பார்க்கும்போது எப்படி புரிஞ்சுக்கிறது?
வெங்காயமா இல்ல, இவன் அழுகி போன தக்காளி ஆகி போயிட்டான். அழுகி போன தக்காளி, புளிச்ச தயிர் குடிச்சிட்டு வாந்தி எடுக்க வாந்தி ஒண்ணுத்துக்கு ஆகாம போய் அது இவங்க மாட்டு மூத்திரத்தை குடிக்கணுமாங்கல்ல, மாட்டு சாணியை கரைச்சு Seeman தலையில ஊத்திட்டாங்க.
ஓ. ம்.
ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டு பூமியை பொறுத்தவரை இது திராவிட பூமி தான், இது பெரியார் தான். இங்க பெரியார் பிடிக்குதோ பிடிக்கலையோ, இங்க பெரியாரை எதிர்த்துலாம் இங்க தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது. இன்னைக்கு பாருங்க, டெல்லியில கூட பாஜக என்னத்தையா ஒரு பண்ண முடியுது.
ம்.
இன்னைக்கு சில தொகுதியில பிஜேபி முன்னணியில இருக்கான்.
ம்.
ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலையே மிந்துறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வர வேண்டியதானே, இங்கேயே இடைத்தேர்தல புறக்கணிக்கிறேன்.
ம்.
இங்க பெரியார் என்ற ஒரு சித்தாந்தம், சமூக நீதி, சமத்துவம், இங்க எல்லாத்தையும் இன்னைக்கு அம்பேத்கர் சொன்னதை மத்த மாநிலம் கடைபிடிக்கிறாங்களோ இல்லையோ, இங்க தமிழ்நாட்டுல கடைபிடிக்கிறாங்க.
ம்.
பெரியார் சொன்னதை மத்த மாநிலத்தை கடைபிடிக்கிறாங்களோ இல்லையோ, இங்க கடைபிடிக்கிறாங்க.
ஓ.
இங்க அதனால இங்க வாசிய போறேன். இவன் இதுக்கு அங்கிட்டு வாயை மூடிட்டு போனானா இத காசு வசூலாத ஆகும்.
ஓ.
இல்லைன்னா இப்ப தேர்தலுக்கே சில பேர்லாம் வசூல் நிறைய பேர் கேட்டு கொடுக்கலன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
ஈழத்தமிழர்லாம் நிறைய பேர் இவனுக்கு காசு கொடுக்கறதை போய் குறைச்சிட்டாங்க.
ஓ. ஓ.
ஏன்னா இவனுக்கு எல்லா மத்தியிலையும் அம்பலப்பட்டு போயிட்டான்.
ம். ம். ம்.
என் மானங்கட்ட போய் கடைசியில ஞங்கன்னு முழு பைத்தியமாகி போய், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவனுக்கு பெரியார் பைத்தியம் முடிச்சு அலைய போறேன்.
ம்.
நீ வெங்காயமா வெடி குண்டம்னால இவன் அழுகுன தக்காளி Seeman.
Okay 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 okay. கள நிலவரத்தை நேரடியா பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்தை நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி தோழர்.